ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சோதனை உருப்படிகளின் வகைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா types of test items சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சப்ஹெட்டிங்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா புறவிய வினா வகைகள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த புறவிய வினா வகைனா நம்ம ஃபில்லிங் the blanks, கோடிட்ட இடங்களை நிரப்புக, இல்லை மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸு, இல்லை ட்ரூ ஆர் ஃபால்ஸ், இல்லை மேட்சிங், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புறவிய வினா வகையில வந்து சேரும். சிறு விடை வினா வகை அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லைன் எழுதுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து சிறு விடை வினா வகை. அடுத்ததா கட்டுரை வகை வினாக்கள்னா நம்ம ஒரு நாலு பக்க அளவுல எழுதணும், அதுதான் கட்டுரை வினா வகை. அதே மாதிரி ஒரு பத்தி அளவில் விடையளிக்கும் வினா வகை பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் மட்டும் தான் எழுத போறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இதுல நாலு டைப்ஸ் இருக்கு. இது ஒன்னொன்னத்தை பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சோதனை உருப்படிகளின் வகைகளை வந்து பொதுவா ரெண்டு வகையா பிரிப்பாங்க. அது என்னன்னு ஃபர்ஸ்ட் நம்ம பாத்திரலாம். அதுக்கப்புறமா அதுக்குள்ள இருக்கிற வகைகள் பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவாக எழுத்து வடிவிலான சோதனை பல்வேறு சோதனை உருப்படிகளை கொண்டு இருக்கும். ஓகே, ஸோ நிறைய டைப்ஸ் வந்து அதுல இருக்கும். சோதனை உருப்படிகள் அவை கோரும் பதில்களின் அடிப்படையில் வேறுபடுகின்றன. ஸோ ஒரு கொஸ்டினுக்கு எந்த மாதிரி நம்ம ஆன்சர் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் அதோட வகை வந்து நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அடுத்ததா ஸோ ரெண்டு வகை சொன்ன பாத்தீங்களா, என்னன்னு பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்தப்படா துலங்களித்தல் வகை. ஸோ கட்டுப்படுத்தப்படானா நம்ம ஒரு கட்டுரை எழுதுறோம்னா அதுக்கு நாம தான் வந்து எல்லாமே சப்ஹெட்டிங்ஸ் கொடுக்கறதாகட்டும் எல்லாமே நாமளா யோசிச்சு எழுத போறது. இது இப்படிதான் இருக்கணும்னு யாரும் ஃபிக்ஸ் பண்றது கிடையாது, இது நாமளா எழுதுறது. அதுதான் வந்து free response or uncontrol response டைப்னு நம்ம சொல்லுவோம். ஆஹ் ரெண்டாவதா பாத்தீங்கன்னா நிலையான அல்லது கட்டுப்படுத்தப்பட்ட துலங்களித்தல் வகை. அது என்னன்னா ஃபிக்ஸடா, இப்போ இதுக்கு இதுதான் ஆன்சர். இப்போ ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் எடுத்தீங்கன்னா இதுக்கு இதுதான் ஆன்சர்னு இருக்கும். ஓகே, ஒரு நாலு சாய்ஸ் கொடுத்துருப்பாங்க, நம்ம அதில் ஏதோ ஒன்று பிக் பண்ணோம், அதான் அதோட கரெக்ட் ஆன்சரா இருக்கணும். அதே மாதிரி கோடிட்ட இடங்கள்ல ட்ரூ ஆர் ஃபால்ஸ் இதெல்லாம் ஒரு ஃபிக்ஸட் வேல்யூ, இதுக்கு இதுதான் ஒரு ஆன்சர் நம்மளுக்கு தெரியும். அதுதான் வந்து நிலையான அல்லது கட்டுப்படுத்தப்பட துலங்களித்தல் வகைன்னு சொல்றாங்க. ஒரு ஃபிக்ஸட் ஆன்சர் இருக்கும் அதுக்கு. ஓகே, இப்போ கட்டுப்படுத்தப்பட துலங்களித்தல் வகையில என்னென்ன இருக்கு பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி கட்டுரை வினாவும் சிறு வினாவும் தான் வந்து இதுல இது ரெண்டும் மட்டும்தான் நம்ம கட்டுப்படுத்தப்பட துலங்களித்தல். ஏன்னா அதுக்கு ஒரு நம்ம கட்டுப்பாடே கிடையாது, நம்ம என்ன வேணா அதுல எழுதிக்கலாம். என்ன வேணா அந்த பாடம் ரிலேட்டடான என்ன வேணா நீங்க எழுதிக்கலாம். ஓகேங்களா? அந்த கொஸ்டின் எதை பத்தி கேட்கறாங்களோ அதை பத்தி. ஆஹ் நிலையான கட்டுப்படுத்தப்பட்ட துலங்களித்தல் வகை அப்படின்னா ஒரு பிக்சட் ஆன்சர் அதுக்கு இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து நிலையான சொல்லுவோம். இதுல என்னென்ன இருக்கு பாத்தீங்கன்னா புறவிய வினா வகையும் குறு வினாக்களும். ஸோ குறு வினாக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாலு லைன்ல ஆறு லைன்ல நம்ம எழுத முடியாது, ஒரு டூ லைன்ஸ் இல்லை ஒன் லைன்ல எழுதுறதுதான் வந்து குறு வினாக்கள் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ புறவிய வினா வகையில நம்ம என்னென்ன இருக்குன்னு பாத்திரலாம். இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைப் இருக்கு. மீட்டறிதல் வகை, அதாவது ரீகால் பண்ணி எழுதுறது, இல்ல மீட்டுணரும் வகை. ஓகேங்களா? இது ரெண்டு தான் இருக்கு இதுல.
மீட்டு அறிதல்ல என்னென்னலாம் வருதுன்னு பாத்தீங்கன்னா நிரப்புதல் வகையும் குறுவினாக்களும் தான் வரும். ஓகேங்களா? ஏன் இதை வந்து மீட்டு அறிதல் சொல்றாங்கன்னா நமக்கு வந்து இதுல சாய்ஸே கிடையாது. ஓகேங்களா? நம்ம யோசிச்சு நம்ம எழுதுறதுதான். நம்ம யாராட்டி படிச்சிருப்போம், அது ஒரு தடவை ரீகால் பண்ணி நீங்க எழுதுறதுனால தான் இது வந்து மீட்டு அறிதல்ல கொடுத்துருக்காங்க. மீட்டு உணரும் வகை அப்படின்னா இதுக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கும். இப்போ மல்டிபிள் சாய்ஸ், அந்த பலவுள் தெரிவு வகை வினாக்கள்னா மல்டிபிள் சாய்ஸ் தான் நம்ம சொல்லுவோம். இப்போ அதுக்கு நம்மளுக்கு ஒரு ஃபோர் ஆன்சரோ இருக்கும், இல்ல ஒரு ஃபைவோ கொடுத்துருப்பாங்க. அதுல நம்ம எதுனா ஒண்ணுதான் அது கரெக்ட் ஆன்சரா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒண்ணு இருக்கும். நீங்க அதை வச்சு ரெகக்னைஸ் பண்ணி நீங்க எழுதிடலாம். ஆனா மீட் அறிதல்ல பாத்தீங்கன்னா அப்படி எதுவுமே இருக்காது. நீங்க யோசிச்சு நீங்க ரீகால் பண்ணி எழுதுறதுதான் மீட் அறிதல். ஸோ அதுல ரெண்டே ரெண்டு தான் வரும். ஒண்ணு நிரப்புதல், ஒண்ணு குறுவினாக்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மீட்டுணரும் வகையில பாத்தீங்கன்னா பலவுள் தெரிவு வகை வினாக்கள், அதான் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் வரும். இல்ல பொருத்துதல் வகை வினாக்கள் மேட்ச் இன் the following வரும். கொடுக்கப்பட்டவற்றில் தொடர்பற்று காணப்படுவதை தெரிவு செய்தல். ஓகேங்களா? சோ ஒரு வாக்கியம் கொடுத்திருப்பாங்க, அதுல இருக்கிற எல்லா வாக்கிய எல்லா சொற்களுமே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பண்பை வந்து சேர்ந்ததா இருக்கும். அதுல ஏதோ ஒண்ணு வித்தியாசமா இருக்கும். அதை நம்ம என்னன்னு நம்ம ஆன்சரா கொடுக்குற மாதிரி இருக்கும். சரியா தவறா நம்மளுக்கு தெரியும் ஆல்ரெடி எது அது அவர் கொடுத்திருக்க வாக்கியம் வந்து கரெக்டா இருக்கா இல்ல தப்பா இருக்கா அப்படின்னு நம்ம சொல்றதுதான். இப்ப இதை ஒன்னொன்னு பத்தியும் நம்ம பார்க்கலாம். ஆஹ் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுதான். பட் இதை எப்படி எடுக்கிறாங்க, நம்ம எப்படி மாணவர் வந்து ஆன்சர் கொடுப்பாங்க அது அப்படின்றதான் இதுல கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பலவுள் தெரிவு வகை வினாக்கள்லாம் ஆஹ் இவ்வகை வினாக்களில் கொடுக்கப்பட்டுள்ள விடையிலிருந்து மிக சரியான ஒன்றை தெரிவு செய்து தேர்வர் தமது விடையாக அளித்திட வேண்டும். ஸோ ஃபோர் ஆன்சர்ஸ் இருக்கும். நம்ம அதுல எது கரெக்டான ஆன்சரோ அதை வந்து நம்ம எடுத்து ஆன்சரா நம்ம கொடுக்க போறோம். ஒவ்வொரு வினாவிற்கும் மூன்று முதல் ஐந்து விடைகள் வந்து தரப்பட்டிருக்கும். ஓகேங்களா? நமக்கு அது தெரியும். சரியா தவறா வகை வினாக்கள் வந்து இதில் கொடுக்கப்பட்டுள்ள கூற்றினை படித்து மாணவர் அதில் காணப்படும் கருத்து சரி அல்லது தவறு என்று குறிக்க வேண்டும். ஓகேங்களா? நமக்கு ஆல்ரெடி இது தெரிஞ்சதுதான். ஸோ அதனால நான் வந்து படிச்சுட்டு தான் போறேன், நமக்கு தெரிஞ்சனால. ஸோ பொருத்துதல் வகை வினாக்கள் பார்த்தீங்கன்னா பொருத்துதல் அமைப்பில் தரவு துலங்கள். சில தரவுன்றதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைட்ல இருக்காது, உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல இருக்கதா துலங்கள் சொல்லுவோம். ஏன்னா இந்த தரவுல இருந்து நம்ம துலங்களுக்கு போகணும். இதுல இருந்து எது கரெக்ட் நம்ம குடிக்கிறதுனால அது துலங்கள் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஏன்னா இரு வரிசை இருக்கும். இவ்வகை பலவுள் தெரிவு வகையின் மாற்று வடிவமே. இப்போ பலவுள் தெரிவுனா நம்ம மல்டிபிள் சாய்ஸ் இருக்கு பாத்தீங்களா, ஒரு நாலு ஆன்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அது எது கரெக்டா நம்ம பிக் பண்ற மாதிரி. அதே தான் நம்ம பொறுத்துகளையுமே இருக்கும். ஏன்னா இங்க வந்து ஃபோரோ ஃபைவோ இருக்கும். அதுல இருந்து ஒன்னு ஒன்றுத்துக்கும் எது கரெக்ட் அப்படின்னு நம்ம மேட்ச் பண்ணிக்கிட்டே போறோம். அதனாலதான் இது வந்து அதோட மாற்று வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வகை வினாக்கள் மூலம் மாணவர்களின் தகவல் அறிவின் திட்டவட்ட தன்மையை சோதித்தறியலாம். சோ இது இதுக்கு இதுதான் கரெக்ட் அப்படின்னு அவன் சொல்றான் பாத்தீங்களா. சோ அப்ப நம்ம அவனோட திட்டவட்டம் என்ன, அவன் கரெக்டா தான் படிச்சிருக்கானா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றாங்க.
ஒன்றுக்கொன்று தொடர்புள்ள செய்திகளை இரண்டு வரிசைகளில் அமைத்து அவற்றுள் பொருத்தமானவற்றை சேர்க்குமாறு செய்தல் இம்முறை சோதனையாகும். அடுத்து நிரப்புதல் வகை வினாக்கள். நிரப்பல் வகை வினாக்களில் ஒரு தகவலை கொண்ட வாக்கியம் அல்லது விதியின் முக்கியமான வார்த்தை அல்லது சொற்றொடர் விடுபட்டு பூர்த்தியாகாமல் அமைத்து விடுபட்ட இடத்தை நிரப்ப செய்யப்படும். ஓகேங்களா? ஸோ எதனா ஒரு முக்கியமான ஒரு டெஃபினேஷனா இருக்கட்டும், இல்ல வேற எதனா ஒரு முக்கியமான, இப்போ நம்ம தமிழ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பாரதிதாசன் பத்தி எல்லாம் கேட்பாங்க, இந்த பாட்டை வந்து யார் எழுதுறான்னு கேட்பாங்க. அது பாரதியாரா பாரதிதாசனா நம்ம வந்து எழுதுற மாதிரி இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி எதனா ஒரு முக்கியமான பாயிண்ட்டை வந்து அங்க விட்டுருப்பாங்க, நம்ம அதை தான் ஃபில் பண்ற மாதிரி இருக்கணும். அப்படிதான் நம்ம வந்து கொஸ்டின்ஸை நம்ம மேக் பண்ணணும் ஆக்சுவலா. அதான் சரியான விடையை மாணவர்கள் அமைக்க காலி இடங்களை கவனத்துடன் அமைக்க வேண்டும். ஸோ அவன் எங்க கன்ஃபியூஸ் ஆவானோ நம்ம அந்த இடத்துல தான் நம்ம டேஷ் போடணும். ஈஸியா வந்து நம்ம ஃபில்லிங் the blanks choose பண்ணக்கூடாது. ஓகேங்களா? குறு வினாக்கள். இவ்வகை வினாக்கள் மிக சுருக்கிய முறையில் விடையை கொடுப்பவை. இவை எளிய நினைவு கூர் சோதனை வகைகளாகும். விடைகள் ஒரு சொல், ஒரு சொற்றொடர் அல்லது ஓரிரு வாக்கியங்களாக இருக்கலாம். ஓகேங்களா? சோ ஒரு சொல்லாவும் இருக்கலாம் அதுக்கு ஆன்சர், இல்லைன்னா ஒரு சொற்றொடராகவும் இருக்கலாம், இல்ல ஒரு லைன்ல எழுது, இல்ல டூ லைன்ஸ்ல அந்த மாதிரி இருக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டவற்றில் தொடர்பற்று இருக்கும் ஒன்றை கண்டறிதல். இவ்வகை வினாக்களில் கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒன்றை தவிர மற்றவை ஏதேனும் ஒரு பண்பு அல்லது ஒரு கருத்தினோடு தொடர்பு கொண்டவையாக அமைந்திருக்கும். தொடர்பற்ற ஒன்றை மாணவர் அடையாளம் காட்டிட வேண்டும். ஓகேங்களா? ஆஹ் ஒரு ஒரு வேர்ட் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஒரு சொல் கொடுத்துருப்பாங்க. அந்த சொல் வந்து எல்லாமே வந்து ஒரு நாலு கொடுத்துருக்காங்கன்னா அதுல மூணு வந்து எது கூட தொடர்புடையதா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்து பாரதியார் பத்தி அவரோட அவரோட ஊர் எது, அவரோட பேர், உண்மையான பேர் எது அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு மூணு வாக்கியம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஒண்ணு மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும். அது பாரதிதாசனை பத்தி கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை நம்ம பிக் பண்ணி இதுதான் வந்து தப்பான ஆன்சர் நம்ம அப்படின்னு சொல்லணும். அதுதான் வந்து கொடுக்கப்பட்டவற்றில் தொடர்பற்று இருக்கும் ஒன்றை கண்டறிதல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, சிறுவிடை வினா வகை. சிறுவிடைனா ஒரு நான்கு வரியில இருக்கணும், அதுதான் இதுல சொல்லியிருக்காங்க. நான்கு வரிகளுக்கு மிகாம விடை இருக்கக்கூடியவை சிறுவிடை வினா வகை எனப்படும். இவ்வகை வினாக்கள் மாணவர்கள் சிந்தித்து பொருத்தமான விடையை சுருக்கமாக வெளிப்படுத்திடும் பயிற்சியை அளிக்கின்றன. ஸோ இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர். ஸோ நம்ம எவ்வளவு சுருக்கி எழுதணும் அப்படின்றத அவங்க சிந்தித்து எழுதணும், அதுதான் சிறுவிடை. ஒரு பத்தி அளவில் விடையளிக்கும் வினா வகை. ஒரு பத்தினா என்ன சமயம் ஒரு பக்கம் எழுதலாம், அதுல சுமார் நூறு வரிகள் தான் நம்ம எழுத எழுத முடியும். சரிங்களா? இது வந்து ஓரளவு அகவய தன்மை கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் கட்டுரை வகை வினாக்கள். இவ்வகை வினாக்களுக்கு விரிவாக கட்டுரை எழுதுவது போன்று பல பத்திகளை உள்ளடக்கி விடை எழுதுவது தேவைப்படும். ஸோ பல பத்தினா ஒரு நாலு பக்கமோ இல்லை அஞ்சு பக்கமோ நம்ம எழுதுவோம். ஸோ ரொம்ப விரிவா அந்த லெசனை பத்தி நம்ம எழுதுவோம். விடைகள் சுமார் ஆறுநூறு சொற்களுக்கு மிகாமல், அதாவது நாலு பக்க அளவில் அமைந்திருக்கும்.
ஸோ நம்ம எக்ஸாக்டா வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ்க்கு எழுத முடியாது. பட் அது ஒரு நாலு பேஜ்க்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் கட்டுரை. நம்ம ஆல்ரெடி கட்டுரை எழுதியிருப்போம். ஆஹ் இவ்வகை வினாக்களுக்கு விடையளிக்க மாணவர்கள் தாம் கற்றவற்றை நினைவில் நிறுத்தி தேவைப்படுபவற்றை மீட்டு கொணர்தல் அவசியமாகிறது. ஸோ இந்த கொஸ்டினுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன தேவையில்லைன்னு நம்ம வந்து எல்லாத்தையும் நினைவில் நிறுத்தி நம்ம ஒரு கட்டுரை வந்து நம்ம ஃபார்ம் பண்ணி எழுதுவோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேற எதனா கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் வேணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல அதை கமெண்ட் பண்ணுங்க. அந்த கொஸ்டினோட ஆன்சர்ஸை நான் மேக் பண்ணி உங்களுக்கு வீடியோவா போடுறேன். Thank you.